ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் நவரத்னா பெண்டன்ட்டோட ஒரு பியூட்டிஃபுல்லான செயினோட அழகான ஒரு டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே அதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த டாலர் செயின்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முகப்பு செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸ் அண்ட் இந்த பேட்டர்ன்ஸில் ரொம்பவே ஒரு சூப்பரான மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் மேக் ஆகி வந்துருச்சு. ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு டிசைன் இது சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 8 புடி போட்டிருந்தோம். இப்போ வந்து 10 புடி இந்த பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. நல்லா லென்த் வருது. ஸோ அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். உங்களுக்கு கோல்டில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தான் இந்த முகப்பு செயின்க்குமே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கிளிட்டர் அண்ட் ஃபினிஷ் வந்து அப்படியே உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. செயினோட லென்த் வந்து 32 இன்ச்சஸோட வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் 850 rupees plus shipping cost. 850 shipping வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 850 plus shipping. Super quality and சூப்பரான ஃபினிஷிங். இதுலேயே நான் இன்னொரு பேட்டர்ன் போட்டிருப்பேன். அந்த பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு வேறு. இதில் இருக்கக்கூடிய அந்த செயின் கட்டுமே உங்களுக்கு டோட்டலாக வேறையாக வரும். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. லைக் 32 இன்ச்சஸில் வரக்கூடிய அழகான முகப்பு செயின்ஸ். நிறைய பேர் லென்த்து கேட்டிருந்தீங்க. அதுவும் பர்டிகுலராக நிறைய பேர் ஒயிட் கலர் கேட்டிருந்தீங்க. ஸோ மற்ற கலரோட ஒயிட்க்கு வந்து நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் ப்ரீ புக்கிங் சொல்லியிருப்பேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டாக் முடிஞ்சதுன்னா நெக்ஸ்ட் வந்து ப்ரீ புக்கிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பேட்டர்ன்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு சரடு மாடல் தான். இதில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது குவாலிட்டி ஃபினிஷிங் ஒர்க். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் செயின் உங்களுக்கு. ஸோ ஒரு சைடு வந்து ஃபுல் சைட் ஸ்டோன் ஒர்க், இடையில வந்து ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வர மாதிரி.
இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping cost. 550 shipping மட்டும் எக்ஸ்ட்ரா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 ப்ளஸ் ஷிப்பிங். நமக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. 550 ரூபாய் ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். 550 rupees plus shipping cost. And then அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேம் செயின் பேட்டர்ன்ஸ். ஃபர்ஸ்ட்டு பார்த்த மாடல் செயின் பேட்டர்ன். அண்ட் வந்து உங்களுக்கு இதில் நம்ம ஒரு மாதிரி ஸ்கொயர் டைப்பில் பார்த்துருப்போம். இதில் பாலோட கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுலேயுமே எண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபுல் ஒயிட்டு அண்ட் வந்து full red and white and multi 3 colour combinations available. சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு வரும். ஃபினிஷிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். செயின் வந்து பாக்ஸ் செயின் வருது. இதோட நம்ம ரேட் பார்த்தோன்னா 599 வரும். ஸோ நம்ம வந்து இதில் ப்ளைனே 485 பார்த்தோம். வித் பாலோட உங்களுக்கு 599 ருபீஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 599 rupees shipping cost extra. Finishing work சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 599 shipping extra. Quality எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு தென் வந்து நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டியில் வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரடு மாடல் டைப்பில் இன்னொரு மாடல். இதில் வந்து லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. 2 கலர் இருக்குது. ஒன்று வந்து ரெட் அண்ட் ஒயிட், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. கோல்டில் வர மாதிரியான டைப்பில். செயின் வந்து உங்களுக்கு இந்த செயின் டைப்லேயே உங்களுக்கு வருது. ஸோ அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. அண்ட் குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அண்ட் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே ரியல் ஏடி ஸ்டோன்ஸ், நமக்கு கோல்டு ஜுவல்லரி கூடிய ஸ்டோன்ஸ் தான் அதில் வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து இதில் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 550 rupees plus shipping cost. 550 shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 550 ரூபா ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ வேர் பண்ணோன்னா நமக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உருவம் வச்சு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நம்ம கோல்டு செயின் போட்டிருக்கோம், இல்லை கோல்டில் வேறு ஏதாவது ஜுவல் போட்டிருக்கோம் அப்படின்னா இது வந்து அது கூட பர்ஃபெக்டாக மேட்சிங் ஆகும். அண்ட் ரெகுலர் யூஸ்க்கு 6 months கேரண்டியுமே நம்ம கொடுக்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன்ஸில் ஒரு அழகான முகப்பு செயின் தான். இதுவுமே அப்படியே பார்க்க உங்களுக்கு HSL gold மாதிரி இருக்கும். எல்லாமே தங்கத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 3 கலர் காம்பினேஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Three colours combinations available. நமக்கு ரியல் கோல்டில் வர மாதிரியான லுக் அண்ட் ஃபினிஷிங். செயினோட இன்ச்சஸ் வந்து 24 இன்ச்சஸ். ரேட் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping cost வரும். 650 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து கேரண்டியில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். 650 rupees plus shipping cost, 650 plus shipping. இப்போ the regular use and 6 month வந்து கேரண்டி. Not fancy அந்த மாதிரி இல்லை, எல்லாமே உங்களுக்கு கேரண்டியோட வருது. சூப்பராக இருக்குது. Full white and red and white and வந்து ruby with white colour combinations. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. பேக் சைட் கூட உங்களுக்கு செமி க்ளோஸ் டைப்பில் வந்துடும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் பேட்டர்ன், இந்த பேட்டர்ன்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க. இதுவுமே வந்து full stock available. 485 rupees plus shipping cost. 485, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஃபுல் வந்து உங்களுக்கு ப்ளைனில் வருது. இந்த மாதிரி பாலு அண்ட் சைட் பால் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வருது. அண்ட் பிக் சைஸ் பாலுமே இதில் இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 485 rupees plus shipping cost. 485, shipping extra வரும். ப்ளைன் செயின் 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much and thank you for your support.